என்ன ஆள நான் சappi போக்கவே மாட்டேன்னாபடி போகவே சொல்லாதே எனக்கு அப்ப கத்தி சேல கத்தி வரலை கalle கத்தி கி வரலை அங்க நான் சுடிய போறாங்க வராதே இமா லடாயி கிட்ட நான் லடாயி உள்ள 2003 ல आया جاتல போட்டுக்கோ போட்டுக்கோ ஏம்மா? காப்பில அழிஞ்சிருமா? அப்புறம் ஷூட்டிக்கு போறமா? நீ சாப்பிட்டுட்டு தான் போ. நான் ஒரு பச்ச வரேன். அம்மா அப்போ அது வரலை. போஸ்ட் பச்ச வர. எங்காலயே போற நேர வர 2003 ல. 2003 ல. என்ன? நீ கட்சிக்கு வாடா. நான் கூட எல்லாரும் போசி பச்ச தரவே.